ஒரு அடிமை குழந்தை எகிப்தின் மிக சக்தி வாய்ந்த ராஜகுமாரனாக எப்படி? இஸ்ரவேல் மக்கள் எகிப்தில் கடும் அடிமைத்தனத்தில் வாடிக்கொண்டிருந்தார்கள். அந்த வேதனையை பார்க்க கூட முடியாத அளவுக்கு அவர்கள் நசுங்கினர். அதற்கிடையில் பரோ ஒரு கொடூரமான உத்தரவு போட்டான். எபிரேய ஆண் குழந்தைகளை வசிச்கி கொல்லுங்கள். அந்த இருட்டான காலத்தில்தான் ஒரு அழகான குழந்தை மோசே பிறந்தான். அம்மா 3 மாதம் அவரை உயிர் பறிபோவது போல் பயந்து மறைத்து பாதுகாத்தாள். ஆனால் ஒரு நாள் கண்ணீர் கலந்த இதயத்தோடு நைல் நதியில் ஒரு சிறிய கூடை வைத்து அனுப்பினார். அந்த கூடை மிதந்து செல்லும் போது பரோவின் மகள் அதை கண்டாள். குழந்தை சிரித்தபோது அவள் மனமுருகி, இவன் இனி என் மகன் என்று தத்தெடுத்தாள். அந்த நாளிலிருந்தே அடிமையாக பிறந்த ஒரு குழந்தை எகிப்தின் அரண்மனையில் ராஜகுமாரனாக உயர்ந்தான். மோசேவை எகிப்தின் சிறந்த அறிவு பள்ளியில் சேர்த்தார்கள். அவர் எகிப்து மொழி, எபிரேய மொழி, அரண்மனை அரசியல் மொழிகளையும் ஃப்ளூவென்ட்லி கற்றார். அவருக்கு விஞ்ஞானம், நட்சத்திர கணிதம், நீர் மேலாண்மை, பிரமிட் பொறியியல் வரை கற்றுக் கொடுக்கப்பட்டது. கூடவே தத்துவம், தலைமையியல், ஒரு நாடை ஆளும் நுணுக்கம் அனைத்தும் அவர் தினசரி பாடம். அரண்மனை கலாச்சாரம், அரச மரியாதைகள், தூதரக நடைமுறைகள் அனைத்தையும் அவர் சிறப்பாக கற்றார். மோசேவுக்கு இராணுவ பயிற்சியும் கொடுக்கப்பட்டது. வாழ்கலையில் நிபுணத்துவம், படைத்தந்திரம், குதிரை வண்டி ஓட்டுதல் அனைத்திலும் அவர் வல்லவரானார். அவரது அறிவு ஒரு நாள் எகிப்தின் தலைவராக உயர்க்கும் அளவுக்கு பிரம்மாண்டமானது. ஆனா இந்த ராஜகுமாரனின் இதயம் மட்டும் இன்னும் அடிமைகளாக வாடும் தன் மக்களுக்காகத்தான் துடித்தது. ஒரு நாள் இந்த ராஜகுமாரன் தான் தன் மக்களை விடுவிக்க கடவுள் எழுப்பிய மகா தலைவராக மாறப்போகிறான்.